ரத சப்தமி இந்த வருடம் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி கொண்டாடுறோமா, பிப்ரவரி பதினாறாம் தேதி கொண்டாட போகிறோமா அப்படிங்கிறதுக்கான விடை தான் இந்த பதிவு. அது மட்டும் அல்ல, தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவம் தீரணும்னா இந்த ஒரு ஏழு விஷயம் செய்து அன்னைக்கு ஸ்தானம் செய்ய நிச்சயமாக தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்குவதற்கான வழி அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt யூடியூப் சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும். ஸ்தானம் செய்வதற்கு மிக மிக உன்னதமான நேரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த உலகத்தில் எல்லாருமே வாழ்வதற்கு, எல்லா விதமான உயிரினங்கள் வாழ்வதற்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த சூரிய பகவான் தான். அந்த சூரியனின் அருளை பெறுவதற்கான மிக மிக உகந்த நாள், உன்னதமான நாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த ரத சப்தமி திருநாள் அமைகிறது. தை அமாவாசைக்கு அடுத்து வரும் ஏழாவது நாளே ரத சப்தமி கொண்டாடும் நாள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு அழைக்கப்படும் சூரியனோட வடக்கு நோக்கிய பயண காலத்தில் மிக சரியாக வடக்கு நோக்கி பயணம் ஆரம்பிக்கும் நாள் தான் இந்த ரத சப்தமி திருநாள். இந்த ரத சப்தமி திருநாள் பிப்ரவரி பதினைந்தாம் தேதியா பிப்ரவரி பதினாறாம் தேதியா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. பஞ்சாங்கத்தின்படி பார்த்தோன்னா தை மாதத்தில் சுக்ல பட்சத்தின் சப்தமி திதி என்னைக்கு வருதுன்னு பார்த்தோன்னா பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் பத்து பன்னெண்டு மணிக்கு துவங்குது. இந்த சப்தமி திதி பிப்ரவரி பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் எட்டு ஐம்பத்தி நாலு மணிக்கு முடிவடையுது. சூரிய உதய திதியை அடிப்படையாக கொண்டு பார்த்தோன்னா சூரியன் உதயமாகும் அந்த நேரத்தில் இருக்கும் அந்த சப்தமி திதி அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் வர்றதுனால ரத சப்தமி பிப்ரவரி பதினாறாம் தேதி தான் நம்ம கொண்டாட போகிறோம். ரத சப்தமி அன்னைக்கு குளியல் செய்வதற்கான மிக மிக உன்னதமான நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா ரத சப்தமி அன்னைக்கு காலை ஐந்து பதினேழு மணி முதல் ஆறு ஐம்பத்தி ஒன்பது மணி வரை புனிதம் பெற்ற உகந்த நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்னைக்கு சூரிய உதயம்னு பார்த்தோன்னா காலை ஆறு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு நிகழ்வதாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் புனித நீராடிய பிறகு சூரிய பகவானுக்கு நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்தது. புனித நீராடுவதற்கான உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா அஞ்சு பதினேழுலேருந்து ஆறு ஐம்பத்தி ஒன்பது மணி வரைக்கும் இந்த புனிதம் பெற்ற உகந்த நேரத்தில் நீராடி சூரிய பகவானின் பரிபூர்ண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு வாழ்வில் சுபிக்ஷமாக வாழலாம். ஒரு மனிதன் அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோன்னா ஏழு வகையான பாவங்களை செய்கிறான் அப்படின்னு சொல்லப்படுது. இவை வேண்டுமென்றே செய்வது, தற்செயலாக நடப்பது, வாய் வார்த்தையால் சில பேரை காயப்படுத்துவது, உடல் செயலால் சில பேரை காயப்படுத்துவது, மனதாலும் முற்பிறவியாலும், இப்படி ஏழு விதமான பாவங்களை தன்னுடைய வாழ்நாளில் ஒரு மனிதன் செய்கிறான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கணும், புண்ணியத்தை பெறணும் அப்படின்னா இந்த அற்புதமான ரத சப்தமி அன்னைக்கு சூரிய பகவானை வழிபடுவதால் எந்த விதமான பாவங்களிலிருந்தும் விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அப்படி நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவம் தீரணும் அப்படின்னா இந்த ஒரு ஏழு விஷயத்தை ரத சப்தமி அன்னைக்கு செய்தாலே போதும். தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் எல்லாமே நீங்க பெற்று புண்ணியத்தை அதிகரித்து கொள்ளலாம் வாழ்வில் அப்படிங்கிறது உண்மை. அந்த ஏழு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ரத சப்தமி அன்னைக்கு நம்ம குளியல் செய்யும் பொழுது ஏழு எருக்கங் இலைகளை வைத்து நம்ம குளியல் செய்யணும். அதில் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஏழு எருக்கம் இலைகளுக்கு மேலே கொஞ்சமாக மஞ்சள் பொடி வைத்து குளியல் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுவே ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் அட்சதை அப்படின்னு சொல்லுவோம்ல, பச்சரிசியில் மஞ்சள் பொடி கலந்தால் அது அட்சதை. நுனி உடையாமல் இருக்கும் அரிசியில் மஞ்சள் பொடி கலந்து அந்த அட்சதையை அந்த எருக்கம் இலையில வைத்து குளியல் செய்யணும் அப்படிங்கிறது கதை. அந்த எருக்கம் இலையை வைத்து குளியல் செய்வதற்கான கதை என்ன அப்படின்னு பார்த்துட்டோன்னா அந்த எருக்கம் இலையை வைத்து குளியல் செய்வது ஏன் அப்படிங்கிற கேள்வியும் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிரும். இது எப்பொழுதுமே இந்த ஒரு பதிவு நம்பிக்கை, பழங்கால கதைகளின் மீது நம்பிக்கை இருப்பவர்களுக்கு மட்டுமே இந்த ரத சப்தமி. மகாபாரதத்தில் பீஷ்மருக்கு விரும்பிய நேரத்தில் விரும்பியபடி மரணம் நேரும் அப்படிங்கிற வரம் இருந்தும் கூட அவர் விரும்பியது போல மரணம் ஏன் ஏற்படவில்லையே அப்படிங்கிற கேள்வி பீஷ்மருடைய மனதுக்குள் கேட்டுக்கிட்டே இருந்தார் பீஷ்மர். அப்போது அந்த இடத்துல வியாசர் வந்தாராம்.
வியாசரை பார்த்தோன்னே பீஷ்மர், நான் என்ன பாவம் செய்தேன்னு எனக்கு தெரியல, நான் விரும்பியபடி ஏன் இன்னும் என் உயிர் போகவே இல்லை அப்படின்னு ரொம்பவே வருத்தம் அடைந்த அந்த கேள்வியை பீஷ்மர் வியாசரிடம் கேட்டாராம். அதற்கு வியாசர், பீஷ்மா, யார் ஒருவர் அவருடைய சொல்லாலோ செயலாலோ அல்லது உடலாலோ மற்றவர்களுக்கு தீமை இழைக்கும் பொழுது அந்த தீமையை செய்வது மட்டுமல்ல, அந்த தீமையை செய்பவர்களை தடுக்காமல் இருப்பதும் மிகப்பெரிய பாவம்தான் அப்படிங்கிறத வியாசர் பீஷ்மருக்கு சொன்னாராம். அதற்கான தண்டனையையும் அவர் அனுபவித்து தான் தீர வேண்டும் அப்படிங்கிறது விதி அப்படின்னு சொன்னாராம். அந்த வகையில் இப்பொழுது தண்டனையை அனுபவித்து கொண்டிருக்கிறீங்க, அதனால தான் நீங்கள் விரும்பியும் கூட உங்களால் மரணம் ஏற்படலை உங்களுக்கு அப்படின்னு வியாசர் பீஷ்மருக்கு சொன்னாரா. பீஷ்மருக்கு வியாசர் சொன்ன உண்மை அப்பொழுதுதான் புரிந்ததா. துரியோதனன் அவையில் பாஞ்சாலியை துச்சாதனன் துகில் உரித்த போது அந்த அவையில் இருந்த யாருமே அவளுக்கு உதவ முன்வரவில்லை. பாஞ்சாலி என்னை காப்பாற்ற யாருமே இந்த சபையில் இல்லையா அப்படின்னு கதறியும் கூட மிகப்பெரிய ப பொறுப்பில் இருக்கும் பீஷ்மர் கூட யா முன்வரவில்லை, பாஞ்சாலிக்கு உதவ முன்வரவில்லை அப்படிங்கிறது கதை. அது அநீதி அப்படிங்கிற குரலும் கொடுக்கவில்லை பீஷ்மர். அந்த அவையில் பீஷ்மரும் இருந்தார். ஒரு மாபெரும் அநியாயம் நடந்தும் அதை தடுக்கக்கூடிய நிலையில் அவர் இருந்தும் கூட அதை தடுக்காமல் போனதன் காரணமாக தான் இப்பொழுது அம்பு படுக்கையில் உயிர் பிரியாமல் தவிப்பதை உணர்ந்தார் பீஷ்மர். உடனே அதை நினைத்து வேதனைப்பட்ட பீஷ்மர் வியாசரிடம் இதற்கு என்ன பிராயச்சித்தம் அப்படின்னு கேட்டாராம். அப்போ வியாசர் சொன்னாராம், யார் ஒருவர் தான் செய்தது மிகப்பெரிய பாவம் அப்படின்னு உணர்ந்து வருந்துகிறார்களோ அப்போதே அந்த பாவம் அகன்றுவிடும் அப்படின்னு வேதம் சொல்லுது. எனவே நீ இப்போது உன்னுடைய பாவத்தை உணர்ந்தோனே உன்னுடைய பாவம் உன்னை விட்டு அகன்று விட்டது அப்படின்னாலும் திரௌபதி கண்ணா என்னை காப்பாற்ற மாட்டாயா அப்படின்னு துரியோதனன் அவையில் கதறிய போது கேட்கும் திறன் இருந்தும் அதை கேளாமல் இருந்த உன் செவிகள், கூர்மையான பார்வை இருந்தும் பார்த்தும் பார்க்காதது போல உன் கண்கள் இருந்துச்சு. நீ சொன்ன அங்கிருந்த எல்லாருமே கேட்கும் இடத்தில் நீ இருந்தும் கூட தட்டி கேட்காத உன் வாய், உன்னிடம் இருந்த அளப்பரிய தோள் வலிமையை சரியான நேரத்தில் உபயோகிக்காமல் இருந்த உன் வலுவான தோள்கள், வாளை எடுத்து எச்சரிக்கை விடாத உன் உறுதியான இரு கைகள், ஆரோக்கியமுடன் அமர்ந்திருந்த போதும் இருக்கையிலிருந்து எழவே இல்லை, அப்படி எழாத இருந்த உன் இரு கால்கள், நல்லது எது கெட்டது அப் எது அப்படின்னு யோசிக்காத உன் புத்தி இருக்கும் இடமான உன் தலை ஆகியவற்றுக்கு தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் அப்படிங்கிறது விதி. அப்படி என்றால் என்னுடைய அந்த அங்கங்களை பொசுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர் அந்த சூரிய பகவான் தான். சாதாரண அக்னியின் சூடு போதாது, என்னுடைய அங்கங்களை தீக்க சூரிய சக்தியை பிழிந்து தாருங்கள் அப்படின்னு கேட்டாராம் பீஷ்மர். உடனே வியாசர் முன்கூட்டியே அவர் கொண்டு வந்திருந்த எருக்கன் இலைகளை பீஷ்மருக்கு காண்பித்து, இந்த எருக்கன் இலைகளை சூரியனுக்கு உகந்தது. இதன் பெயர் அர்க்க பத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எருக்கன் இலைகளை பீஷ்மர் மேலே அவருடைய அங்கங்களில் அலங்கரித்தாராம் வியாசர். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மன அமைதி அடைந்தாராம் பீஷ்மர். அப்படியே தியானத்தில் ஆழ்ந்தாராம். தியான நிலையிலேயே முக்தியும் அடைந்தாராம் பீஷ்மர். எனவே ரத சப்தமி அன்னைக்கு விரதம் மேற்கொண்டு எருக்கன் இலைகளை தலையில் வைத்துக்கொண்டு சாஸ்திரத்தில் சொல்லியபடி நீராடினோம் அப்படின்னா நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறதும், இந்த ஏழு எருக்கன் இலைகளை அதில் மேல் கொஞ்சமாக மஞ்சள் பொடியோ ஆண்களாக இருந்தால் அச்சதை வைத்து குளியல் செய்து தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்க பெற்று வாழ்வில் சுபிக்ஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.